Hi friends, welcome to channel. Karthigai Deepam சீரியலில் ரொம்பவே பரபரப்பாக அண்ட் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக போகுதுங்க. ஸோ என்ன தான் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரம்யா வந்துட்டு வாயை வச்சுட்டு சும்மா இருக்காமல் எல்லாரும் முன்னாடி என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னால் தான் ஆன்ட்டி கண்ணு முழிச்சிருக்காங்க, நான் தான் ஆன்ட்டி உயிர் பொழைக்கணும் அப்படின்றதுக்காக ரொம்பவே வந்துட்டு பெரிய விஷயம், ஒரு பெரிய பரிகாரம் ஒன்று என் உயிரையே நினைக்காம நான் பண்ண பரிகாரத்தினால தான் ஆன்ட்டி கண்ணு முழிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிறுக்குத்தனமான ஒரு விஷயம் பண்ணிடுவாங்க. இதை பார்த்து டென்ஷனான கார்த்திக் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடந்தது என்னன்னு முழுசாக தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு ஆராய்ஞ்சு கடைசி ஃபுல்லாக தீபா கிட்ட என்னதான் நடந்துச்சுன்னு தீபா கேட்கும்போது தீபா வந்துட்டு ரம்யா தான் இந்த மாதிரி ஒரு சாமியார் இருக்காங்கன்றதை என்கிட்ட சொன்னாங்க, அதனால தான் நாங்கள் வந்துட்டு அங்கே போனோம் கார்த்தி அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா வந்துட்டு எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க. ரம்யா இப்படியெல்லாம் பண்ணிட்டு ஆனால் எதுவுமே தெரியாத மாதிரி நம்ம இத்தனை டைம் ஃபோன் பண்ணி கேட்கும்போது ஏன் நம்மக்கிட்ட ரம்யா மறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக்கு ஒரு கேள்வி வருது. அண்ட் தீபா வந்துட்டு சொன்னதை யார்கிட்டையுமே சொல்லாமல் கார்த்தி என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரம்யாவை எதர்ச்சியாக வழியில் பார்க்குறாரு. என்ன கார்த்திக், அம்மா இப்படி இருக்காங்க, அவங்க ஆன்ட்டி அப்படின்னு சொல்லிட்டு அபிராமியை பற்றி கேட்கும்போது கார்த்திக் வந்து கேட்குறாரு, தீபாவை அந்த சாமியார்கிட்ட அழைச்சிட்டு போனது யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சிடுச்சா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தீபா எதுவுமே தெரியாத மாதிரி, யாருன்னு தெரியலை, ஆனால் தெரிஞ்சிடும் சீக்கிரமே அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை புரியலை, இல்லை அது யாருன்னு தெரிஞ்சிச்சு, அது நீங்கள் தானாமே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்கள் ஒரு பரிகாரம் பண்ண தான் சொன்னீங்கல்ல, அந்த பரிகாரத்துக்கு அங்கே இருக்கிற சாமியார்கிட்ட கூட்டிகிட்டு போனது நீங்கள் தானா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, தீபாவை கூட்டிகிட்டு போனது நான், ஆமாம் நான் தான், ஆனால் அவங்க அந்த மாதிரி பரிகாரம் பண்ண போகிறது எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படிங்க நீங்கள் தான் கூட்டிகிட்டு போகிறீங்க, அந்த ஆள் போலீஸ் சாமியார்னுமா உங்களுக்கு தெரியாது, அந்த ஆளை செட் பண்ணதே நீங்கள் தான்ற மாதிரி சொல்கிறாங்களே அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி மொத்த உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு ரம்யாவை விளாசி எடுத்துறாரு. ரம்யாவால் பாத்தி இல்லை சொல்ல முடியலை. அது கார்த்திக் அது வந்துட்டு அது வந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே முழுங்குறாங்க. போதும் நிறுத்துறீங்களா, நீங்கள் இவ்வளோ நாள் வந்துட்டு தீபாவுக்கு ஃப்ரெண்டாக இருக்கிற மாதிரி நடித்து ட்ராமா பண்ணதெல்லாம் போதும், இதோட நிறுத்திக்காங்க. அப்புறம் இன்னொரு விஷயம், இனிமே இதை வீட்டு பக்கம் வந்துடாதீங்க. தீபாவை நீங்கள் சொல்கிற கதையெல்லாம் தீபா வேணா நம்பலாம், ஆனால் நான் நம்ப மாட்டேன். இதோட உங்கள் ட்ராமா சீனை நிறுத்திட்டு ஒழுங்காக உங்கள் வேலையை பார்க்குற வழியை பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. இதை கேட்டோன்னே ரம்யாவுக்கு பயங்கர ஷாக் ஆகுது. என்ன கார்த்திக் என்ன பேசுகிறீங்க, நீங்கள் பாட்டுக்கு எதை எதை பேசுகிறீங்க, போதும் ரம்யா நிறுத்துங்க, உங்கள் ட்ராமாலாம் வெளுத்து போச்சு அப்படின்னு சொல்லிடுறாரு. ரம்யாவுக்கு பயங்கர ஷாக் ஆகுது. செம இன்ட்ரெஸ்டிங்காக போகுது கார்த்திகை தீபம் சீரியல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.